ஆனால் உங்கள் பேர் மட்டும் பாருங்கள், கன்னி ராசி. என்ன பேர்லாம் நல்லா தான் சார் இருக்கே, ஓடிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் இருந்தாலும் இல்லாட்டியும் இந்த உலகம் இயங்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் இருந்தாலும் இல்லாட்டியும் சந்தித்த மனிதர்களை எல்லாம் நான் சேர்த்து வைத்து உங்களிடம் சொல்லுகிறேன். வாழ்வில் நான் சந்தித்த புன்னகைகள் எல்லாம் ஒட்ட வைத்து ஒரு புன்னகை உருவாக்குகிறேன். நான் ஒரு மாயக்காரன். That's the கெத்து, அதான் கெத்து. வாழ்ந்து காட்டு. உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கிறது சார்? நான் உங்களை நிறைய வீடியோவில் பார்த்துட்டேன். இந்த கன்னி ராசினா மட்டும் ஒரு மாதிரி சிரிக்கிறீங்க நீங்கள். வேறு எவ்வளோ கிளுகிளுப்பாக இருக்குது. வேறு எந்த ராசிக்காவது உங்கள் ராசி மாதிரி ஒரு பேர் இருக்கா பார்த்தீங்களா? இப்போ என் ராசிலாம் எடுத்துக்கலாம், மீன ராசி. மீனம், அவ்வளோதான். இதோ மீன் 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 அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் உங்கள் பேர் மட்டும் பாருங்கள், கன்னி ராசி. என்ன பேர்லாம் நல்லா தான் சார் இருக்கே, ஆனால் கல்யாணமே ஆக மாட்டேங்குது. கல்யாணம் ஆக மாட்டேங்குதா? ரொம்ப பெருமையாக இருக்கே. எனக்கு ஒன்றும் கல்யாணமே ஆகலை. இந்த கம்பெனிலேயே நான் ரொம்ப வருஷமாக வேலை பார்க்குறேன். எனக்குன்னு ஒரு குடும்பம் கூட்டி நடக்கணும்னு நானே நான் மறந்துட்டேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க, கம்பெனி ஓடிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் இருந்தாலும் இல்லாட்டியும். இந்த உலகம் இயங்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் இருந்தாலும் இல்லாட்டியும். இந்த கோயிலில் ரெண்டு பொம்மைலாம் வச்சுருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? கோயிலில் பொம்மைலாம் இருக்கும். இந்த பொம்மை நினச்சிக்குமா நம்ம தான் இந்த கோயிலை சுமந்துட்டு இருக்கோன்னு. உண்மை அது கிடையாது. அந்த மாதிரி தான் ரொம்ப நாள் don't love your company, always love your job. நான் இதை வந்து அடிமனத்துலேருந்து சொல்கிறேன். இந்த பொம்மை நினச்சிக்கும் நம்ம போகலன்னா கம்பெனி நின்று போயிடணும். ஒன்றும் நிற்காது, ஒன்றும் நிற்காது. தயவுசெய்து நிற்குன்னு நினைக்காதீங்க. நீங்கள் இல்லைனாலும் கம்பெனி ஓடும். ஏன்னா அது கம்பெனி. அந்த மாதிரி ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது உங்களோட கடமை. இல்லைல்ல, நீங்கள் பெரிய பீஷ்மாச்சாரியார், நீங்கள் கம்பெனிக்காக நீங்கள் பிரம்மச்சாரியாக வாழ்ந்து, நான் சார் நம்ம பார்க்குற வேலைக்கு காலையில் போனால் நைட் ஆகுது சார் வீட்டுக்கு, இதுக்கு தான் சார் கல்யாணம் பண்ணிக்கலாமா இருந்தேன். நிறைய பேர் கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கிறதுக்கு கம்பெனி ஒரு காரணமாக சொல்கிறீங்க. எந்த கம்பெனியும் உங்களை சொல்லலை கல்யாணம் பண்ணிக்க வேண்டான்னு. ஏழாம் இடத்திலே சனி பகவான் வரும் பொழுது காதல் திருமணங்களை உருவாக்குகிறது. காதல் திருமணம் முக்கியமாக லவ்வர்ஸ்க்கெல்லாம் சூப்பர் வரும் இது கன்னிராசிக்காரர்களுக்கு. சரி, எந்த லவ்வர்னு சொல்லவே இல்லையே. கல்யாணம் ஆகாத பசங்க, கல்யாணம் ஆகாத பொண்ணுங்களை பண்ணுற லவ்வை பற்றி பேசிகிட்டு இருக்கேன் சார். இப்போல்லாம் பெரிய குழப்பமே அதுதான். ஒரு குழந்தை, ஒரு சின்ன பொண்ணு இவ்வளோ போய் ரோட்டில் அடிபட்டு கிடக்கு, போய் அதை காப்பாற்ற போகிறோம் நம்ம. அந்த பொண்ணுகிட்ட, ஏம்மா உன் ஃபோனை கொடு, உங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லணும், நீ ரோட்டில் விழுந்து கிடக்கிற, உன் ஃபோனை கொடு. அந்த ஃபோனில் தான் இப்படியா ஒரு 27 சிக்கல் போட்டு வச்சிருக்கீங்க. அந்த பேட்டர்ன் நம்மள பேட்டர்ன் அதை திறக்கிறதுக்கு எதுக்கு இந்த திருட்டுத்தனம்? ஏன் இந்த திருட்டுத்தனம்? என்ன பண்ண போறீங்க? எதை ஒளிச்சு வைக்க ட்ரை பண்றீங்க இவ்வளோ? அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு அவங்க அப்பா அம்மா கூப்பிடுவாங்களாங்கிற பயத்தை விட தான் ஃபோனை நோண்டி பார்த்துருவாங்களோங்கிற பயம்தான் அது கண்ணில் பார்த்தது. அது கண்ணில் அவ்வளோ பயம். அது கண்ணில் மரண பயம்லாம் ஒன்றும் கிடையாது, மாட்டிக்குவோங்கிற பயம்தான். உடனே வாங்கி ஃபார்மேட் பண்ணி விட்டுருச்சு. எவ்வளோ பயப்படுறோம் பாருங்களேன். அப்போது எதுக்கு அந்த ஏழுக்குடையவன் சனி பகவான் வரும் பொழுது காதல்லையே நல்ல காதல் இன்னொரு காதல்னு ரெண்டு பேர் இருக்கு. 35 வயசாலும் இதே தப்பு தான். முன்னெல்லாம் ஃபோன் அடிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் ஓடி வந்து அப்பா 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 சொல்லுங்கப்பா நான் பேசுகிறேன், ஆமா அப்பா, ஏய் சித்தப்பா சித்தப்பா வணக்கம் சித்தப்பா நான் முத்து பேசுகிறேன், ஜாலியாக இருந்தது சார். இப்போ ஃபோன் வந்தால் ஒவ்வொருத்தனும் எடுத்து தனியாக தனியாக போயிடுறான். யார்கிட்டா பேச போகிற? ஃபோன் பேசுறதா இங்கேயே பேச வேண்டியதானே, பேச மாட்டான். யாருக்கிட்டயோ தப்பா எங்கேயோ தப்பா என்னவோ பண்ணுற. ஸோ இந்த கன்னிராசிக்காரர்கள், நான் சொல்றதெல்லாம் நான் நிஜத்தில் நடக்கிற உண்மை. என் வாழ்வில் சந்தித்த மனிதர்களை எல்லாம் நான் சேர்த்து வைத்து உங்களிடம் சொல்லுகிறேன். வாழ்வில் நான் சந்தித்த புன்னகைகள் எல்லாம் ஒட்ட வைத்து ஒரு புன்னகை உருவாக்குகிறேன். நான் ஒரு மாயக்காரன். நான் இந்த விஷயத்தெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இதெல்லாம் எல்லார் வீட்லையும் நடக்கிறது தான். ஸோ நல்ல காதல் என்பது எதையும் எதிர்பார்க்காது. நல்ல காதல் என்பது அவ வாழணும்னு நினைக்கும், அவ்வளோதான். ஏழாம் வீட்டிலே சனி பகவான் வரும்பொழுது உங்களுக்கு நல்ல காதல், உங்கள் காதல் உண்மையிலே காதல். நான் எல்லாருக்கும் சொல்லுவேன் சார், மனசுல எழுதி வச்சுக்கோங்க, காதலுக்கென்று ஒரு தேவன் இருக்கிறான், அவன் நல்ல காதலை சேர்த்து வைப்பான். உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் 1000 சண்டை வரட்டும், 1000 பிரிவு வரட்டும், காதலின் தேவன் இருக்கிறான் அல்லவா? அவன் இந்துவா முஸ்லீமா கிறிஸ்டினான்னு எனக்கு தெரியாது. காதலின் தேவன் ஒருத்தர் இருக்கான், அவன் உங்களை சேர்த்து வைப்பான். உங்கள் காதல் உண்மையிலேயே பவர்ஃபுல்லானதாக இருந்தால் அந்த காதல் உங்களுக்கு நன்மையை சேர்க்கும். இதெல்லாம் காதல் கதை. ஓகே, ஏழாம் வீட்டிலே சனி பகவான் வருவதால் உங்களுக்கு லவ் ஓகே பண்ண போகிறார். அதாவது இதாச்சு, கல்யாணம் ஆக போகுது. சுந்தரி கண்ணால் ஒரு சேதி சொல்ல. சில பேருக்கு புதுசாக இப்போ தான் காதல் வந்துருக்கும், அவனுக்கு 42 வயசு ஆயிருக்கும். இவ்வளோ நாள் மறந்துருப்பான் லவ் பண்ணுறதுக்கே. இப்போதான் இவன் பண்ணுற சேட்டை, காதல் ஆசை யாரை விட்டதோ அப்படி கிளாஸ் எல்லாம் மாற்றி போட்டுக்கிறது. என்ன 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 ஜி உல்டாவா இருக்கு போல இருக்கு, என்ன கிளாஸு கிளாஸு. உடனே உன் கால் தரையில் இல்லை, நீ உன் கால் தரையில் படலை. ஏ கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்கடா. இவனுங்க ஸ்டேட்டஸ் வச்சு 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 நம்மளை உசுப்பேத்தி விட்றேன். நானும் கையுமும் ஒரு சீரியஸாக இன்டர்வியூவில் இருக்கும்போது தான் ஏதாவது ஸ்டேட்டஸ் ஏதாவது காதல் ஆச்சை எங்கே இந்த உலகம் எங்க இருக்கும் ஜோதிட நேயர்கள் எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா சார்? உலகத்தில் இவனுங்க உசுப்பேத்தி விட்டு உசுப்பேத்தி விட்டு நம்மளை கெடுத்துருவாங்க போல இருக்கு. அந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் லவ் வரும் புதுசாக. நான் டைவர்ஸ் ஆயிடுச்சு சார், எனக்கு வந்து மறுமணம் ஆயிடுச்சு, மறுமணம் பண்ணலான்னு அந்த எண்ணமே கிடையாது. அப்படிலாம் உலகத்தில் ஒன்றுமே கிடையாது, சும்மா போய் சொல்லாதீங்க. இந்த மறுமணம் ஆகவே ஆகாது, ஒரு பொண்ணே என் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது, நம்ம ஒன்றும் பெரிய ஆஞ்சநேயர்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன சரியான ஆளை நீங்கள் பார்க்கல, அவ்வளோதான். இந்த வருஷம் பார்க்க போகிறீங்க, உங்களுக்கான கரெக்டான லைஃப் மேட்டை இந்த வருஷம் பார்ப்பீங்க. சில பேர் இருக்கான் அப்படி பார்த்தீங்கன்னா சோபி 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 சோபி, என்னடா பண்ற, லவ்வுக்கு டெடிகேட் பண்றாரா? சோபி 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 சோபி, ஏ லூச்சு போல சோபி பயந்து ஓடிட போதுடா. நல்ல லவ் எல்லாம் சேர போகுதுங்க, ஒரு வாரத்தில் சொல்லிட்டேன். அப்புறம் ஃபாரின் ஜாப் கிடைக்க போகுது. சில பேர் எந்த ஃபாரின் போகிறோங்கிறது தான் விஷயம். தம்பி துபாய் போகிறாரு, எங்கே துபாய் போகிறாரு, துபாயில் எங்கே போகிறீங்க, துபாயில் எங்கே போகிறீங்க பார்க்குறேன்னா அப்படிங்கிற மாதிரி துபாயில் இருந்து சம்பாதிச்சவனு இருக்கான், துபாய் போய் அழிஞ்சு போனவனு இருக்கான். காரணம் என்ன? சில ஊர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குமா, ஒரு பீடி சிகரெட் கூட குடிக்கக்கூடாது, ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஊர். அந்த ஊருக்கெல்லாம் போனால் பொழைச்சிக்கலாம், நீங்கள் வாங்குற சம்பளத்தை ஒழுங்காக சேவிங்ஸ் பண்ணுவீங்க. சில ஊர் ரொம்ப கேளிக்கையான ஊராக இருக்கும். இப்போ சுவிட்சர்லாந்தில் இருக்கேன் நான், ஈபிள் டவர் பக்கத்தில் பிரான்ஸில் நின்று போட்டு எடுக்கிறேன், அங்கெல்லாம் சும்மாவே சேட்டைக்குன்னே செலவு பண்ணுவாங்க. நானும் அது மாதிரி செலவு பண்ணி வாங்குற காசு ஃபுல்லாக வெறும் ஃபன், என்ஜாய்மெண்ட், மஜா. ஒரு உங்கள் வீட்டில் நினச்சிட்டு இருப்பாங்க லட்ச லட்சமாக நீங்கள் சம்பாதிக்கிறீங்கன்னு, ஒரு மண்ணாங்கிட்டும் கிடையாது. இந்த மாதம் எல்லா செலவும் போக மிச்சமாக 35,000 ரூபா நிற்கிது சார். அந்த 35,000 ரூபா இங்கேயே வேலைக்கு போக வேண்டியதுடா, இதுக்கு எதுக்கிட்டா நீ ஈபிள் டவரில் போய் நின்று வேலை? நிறைய பேர் பெருமைக்கு தான். அப்போ அந்த ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உண்மையிலே நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கான ஃபாரின் யோகங்களை தருகிறார். 7லேருந்து 7 8 9 அப்பாவோட ஹெல்த்தை பார்க்குறார். 7லேருந்து 1 உடம்பை பார்க்குறார். ஹெல்த்தில் உங்களுக்கு வந்து பலவிதமான உத்வேகத்தை உண்டாக்குகிறார். ஒரு விஷயத்தை உலகத்திலே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் என் அன்பு பிள்ளைகளை, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று தீவிரமாக முயற்சிப்பவனை, எப்படி தன் லட்சியத்தை நிறைவேற்றும் என்று தீவிரமாக முயற்சிப்பவனை உலகத்தின் எந்த சக்தியாலும் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு விவேகானந்தர் சொல்றார். உலகத்துல தீவிரமா இருங்க, எவ்வளவு வேணா இப்போ நான் பேசுற மாதிரி ஜாலியாக பேசிங்க, சிரிங்க, சந்தோஷமா இருங்க, சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க, ஜாலியாக இருங்க, சந்தோஷமா இருங்க. ஆனால் நம்ம எண்ணங்கள் எல்லாம் முன்னேறதுல மட்டும்தான் இருக்கணும். ராம்ஜி சார் ஏழாம் வீட்டில் சனி வந்துட்டார், நான் வேணா பாருங்க கனடா போயிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். அது அது that's the கெத்து, அதான் கெத்து, வாழ்ந்து காட்டணும். சனி 10ஆம் பார்வையாக 4ஆம் வீட்டை பார்க்குறார். உயர்கல்வி, உயர் பதவி போன்றவையெல்லாம் கிடைக்கும். ஸோ நான் சொன்ன லவ் மேட்ரு அதை யோசிச்சு பாருங்க.
உன் கால் தரல இல்லை, இன்னொரு நாள் நீ வந்து முதல்ல நில்லு, அப்புறம் வந்து சொல்லு. என்ன சார் முதல்ல நில்லு அப்புறம் வந்து சொல்லு, என்ன சார் சொல்ல வரீங்க? யோ, நான் நல்லபடியாக தான் சொல்லிட்டு இருக்கேன். ஆக கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் நீங்கள் பங்கு கொள்ளலாம். இதோட அந்த வீடியோலாம் அட்டாச் ஆகிருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.